நிதி இல்லை என கூறி கட்டாய கல்வி உரிமைச் சட்டத்தின் கீழான மாணவர் சேர்க்கையை நிறுத்தி வைத்து அரசியல் ஆட்டம் ஆடிய திமுக தலைமையிலான அரசு தற்போது மத்திய அரசு நிதியை ஒதுக்கியதை தொடர்ந்து ஏழை மாணவர்களின் கல்வியை சூறையாடும் பித்தலாட்டத்தை தொடங்கியுள்ளது. திமுகவின் திட்டம் என்ன பார்க்கலாம் விரிவாக.
அனைத்து குழந்தைகளுக்கும் தரமான மற்றும் இலவச கல்வியை உறுதி செய்வதே கல்வி உரிமைச் சட்ட மாணவர் சேர்க்கையின் நோக்கம். தனியார் பள்ளிகளில் ஏழை மாணவர்களுக்கும் இடமளிக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்தியாவில் குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமைச் சட்டம் கொண்டுவரப்பட்டது. அதன்படி தனியார் பள்ளிகளில் ஏழை எளிய மாணவர்களுக்கான இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கு மத்திய அரசு அறுபது சதவீதமும் மாநில அரசு நாற்பது சதவீதமும் நிதி பங்களிப்பை வழங்கி வருவதால் ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக தரமான கல்வி என்பது உறுதி செய்யப்படுகிறது. ஆனால் கடந்த இரண்டு கல்வி ஆண்டுகளாக தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை மத்திய அரசு விடுவிக்கவில்லை என கூறி நடப்பாண்டு மாணவர் சேர்க்கையை நிறுத்தி வைத்தது விளம்பர திமுக அரசு. இதனால் கல்வி பெறும் உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் சேர காத்திருந்த குழந்தைகள் ஏமாற்றமடைந்தனர். அறிவிப்பு வெளியாகும் என பெற்றோரும் குழந்தைகளும் காத்திருந்த நிலையில் பெரும்பாலான பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையே முடிந்துவிட்ட போதும் கூட விளம்பர திமுக அரசோ மாணவர் சேர்க்கைக்கான அறிவிப்பை வெளியிடவே இல்லை. கடந்த ஆண்டு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கான சேர்க்கை ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதியே தொடங்கி மே இருபதாம் தேதி முடிவடைந்து விட்டது என்ற நிலையில் நடப்பாண்டோ கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்ட பிறகும் கூட அறிவிப்பு வெளியாகவில்லை. அரசு உடனே மாணவர் சேர்க்கையை தொடங்க வேண்டும், இல்லையேல் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படும் என கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் தரப்பிலிருந்து ஆதங்க குரல்கள் எழுந்தபோதும் கூட நிதியே முக்கியம் என அனைத்தையும் கண்டுகொள்ளாமலேயே இருந்து வந்தது விளம்பர திமுக அரசு. இந்த நிலையில் தற்போது காலாண்டு தேர்வே முடிந்துவிட்ட தருணத்தில் மத்திய அரசு நிதி ஒதுக்கியதை தொடர்ந்து மாணவர் சேர்க்கை நடைபெறும் என அறிவித்திருக்கிறது. அறிவிப்பு வெளியாகும் அறிவிப்பு வெளியாகும் என பொறுத்து பொறுத்து பார்த்து இறுதியில் ஏழை எளிய மாணவர்களுக்கான இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டு இடங்களுக்கும் சேர்த்தே தனியார் பள்ளிகள் மாணவர் சேர்க்கையை நடத்தி முடித்துவிட்டன. இந்த கட்டத்தில் புதிதாக மாணவர் சேர்க்கை என்பது சாத்தியமே இல்லை என்ற நிலையில் நிபந்தனைகள் என்ற பெயரில் திமுக தனது பித்தலாட்டத்தை தொடங்கியிருக்கிறது.
சரி, இது யார் சார் பயன்பெற முடியும் அப்படின்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து எல்லா ஒரு கல்வி நிலையத்திலையும் பார்த்தீங்கன்னா தனியார் கல்வி நிலையத்தில் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் குழந்தைங்க அந்த இந்த இதில் வந்து பயன்பெறலாம்.
அதாவது ஏற்கனவே சேர்ந்த மாணவர்களில் பொருளாதாரத்தில் சற்று பின்தங்கியவர்களாக இருந்தால் அவர்களை தேர்ந்தெடுத்து இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிற்கு கணக்கு காட்ட தயாராகி உள்ளது விளம்பர திமுக அரசு. இந்த குறிப்பிட்ட மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட கட்டணத்தை அவர்களிடமே திருப்பி வழங்கிவிட்டு இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மாணவர் சேர்க்கை நடத்தியதாக கணக்கு காட்ட திட்டமிட்டிருக்கிறது. இந்த பித்தலாட்டத்திற்கு துணை போக தனியார் பள்ளிகளையும் நிர்பந்தித்து வருகிறது திமுக அரசு. கல்வி உரிமைச் சட்ட மாணவர் சேர்க்கையை திமுக அரசு நிறுத்தியதால் தமிழகம் முழுவதும் சுமார் எழுபத்து ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் ஆர்டிஇக்கான அனைத்து சான்றிதழ்களையும் விண்ணப்பித்துவிட்டு சேர்க்கைக்காக காத்திருந்த நிலையில் இறுதியில் அரசு அங்கன்வாடிகளிலும் சாதாரண பள்ளிக்கூடங்களிலும் சேர வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகினர். நிதியில் மட்டுமே குறிக்கோளாக இருந்த இந்த விளம்பர திமுக அரசால் சிறப்பான கட்டமைப்புகளை கொண்ட தனியார் பள்ளியில் கல்வி பயிலலாம் என்ற ஏழை குழந்தைகளின் கல்வி கனவு சிதைக்கப்பட்டு கிடக்கும் நிலையில் வெட்கமே இல்லாமல் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என சுய தம்பட்டம் அடித்துக் கொண்டு தனக்குத்தானே விழா எடுத்துக் கொண்டது. மாணவர்களின் கல்வி என்பது எந்தவித சமரசத்துக்கும் உட்படாத ஒன்று என்ற நிலையில் மத்திய அரசிடமிருந்து நிதி தாமதமாகும் பட்சத்தில் தன் சொந்த நிதியில் இருந்து மாணவர் சேர்க்கையை நடத்தி அவர்களின் கல்வியை உறுதிப்படுத்த வேண்டியது முழுக்க முழுக்க மாநில அரசின் கடமை என்றே சொல்ல வேண்டும். ஆனால் கடந்த நான்கரை ஆண்டுகால ஆட்சியில் நான்கரை லட்சம் கோடிகளை கடன் வாங்கி தமிழகத்தை கடன்கார மாநிலமாக மாற்றிவிட்டிருக்கும் இந்த திமுக அரசு நிதி இல்லை என கைவிரித்து மாணவர்களின் கல்வியை சிதைத்ததோடு கல்வி நிதி மறுப்பு என்ற பிரச்சாரத்தை மத்திய அரசுக்கு எதிரான தீயிட்டு கொளுத்தி அரசியல் ஆதாயம் தேடி குளிர் காய்ந்தது. தற்போது மத்திய அரசு கல்விக்கான நிதியை ஒதுக்கியிருக்கும் நிலையில் இருபத்தி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி மறுக்கப்பட்டு அவர்களின் வாழ்வு திசை மாறி போயிருப்பதற்கு விளம்பர திமுக அரசே முழுக்க முழுக்க காரணம் என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இப்படி நிதி நிதி என அலையும் திமுகவுக்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற பட்டம் ஒரு கேடு என்பதே மக்களின் கோபக்குரல் ஓங்கி ஒலிக்கத் தொடங்கியுள்ளது.